தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தலைப்புச் செய்திகள். ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, அமெரிக்காவைச் சேர்ந்த பயணிகள் இப்போது நுசுக் மூலம் ஹஜ்ஜுக்கு முன்பதிவு செய்யலாம். ரமலானுக்கு சமச்சீரான உணவை வலியுறுத்தும் சவுதி உணவு மற்றும் மருந்து ஆணையம். கிங் ஃபஹத் கவுஸ்வே போக்குவரத்தை சீரமைக்க மேம்படுத்தப்பட்ட பதிப்பை அறிமுகப்படுத்தும் அப்ஷர். இஸ்லாமிய பாரம்பரியத்தின் கலங்கரை விளக்கமாக திகழும் மதீனாவில் உள்ள கூபா மசூதி. வணிக மோசடிக்கு பயன்படுத்தப்பட்ட கிடங்கை கைப்பற்றிய வர்த்தக அமைச்சகம். வளைகுடா குடிமக்களுக்கு ஷெங்கன் விசாவில் இருந்து விலக்களிக்க ஜி சி சி தீவிரமாக தொடரும். சவுதி ரியால் தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பது மில்லியனுக்கு மேல் ஈர்த்த இரண்டாவது அரசாங்க சுகுக் சேமிப்பு சுற்று. விரிவான செய்திகள். ஐரோப்பா, ஆஸ்திரேலியா மற்றும் இரண்டு அமெரிக்க கண்டங்களில் இருந்து வரும் பயணிகள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஹஜ்ஜுக்கு இப்போதே நுசுக் மூலம் முன்பதிவு செய்யலாம் என்று ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சகம் அறிவித்துள்ளது. நுசுக் தளமானது ஏழு சர்வதேச மொழிகளில் கிடைக்கின்றன. மேலும் ஐரோப்பா, அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளில் இருந்து வரும் பயணிகளை எளிமையான முறையில் மின்னணு நடைமுறைகளை முடிப்பதன் மூலம் பதிவு செய்து கட்டணத்தை செலுத்தவும், அவர்கள் வீடு, உணவு, விமானம், வழிகாட்டுதல் மற்றும் போக்குவரத்து தொடர்பான சேவைகளை தேர்வு செய்யவும் அனுமதிக்கிறது. ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா ஆகிய கண்டங்களைச் சேர்ந்த பயணிகள் விண்ணப்பிப்பதன் மூலம் ஹஜ்ஜுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று ஊடக அமைச்சகத்தின் கீழ் உள்ள சர்வதேச தொடர்பு மையம் தெரிவித்துள்ளது. பயணிகள் தங்கள் சொந்த கணக்கை உருவாக்கி மின்னஞ்சல் முகவரியை தந்து வழங்கப்பட்ட பட்டியலில் இருந்து தற்போது வசிக்கும் நாட்டை தேர்ந்தெடுத்து இணையதளம் மூலம் தங்கள் பெயர்களை பதிவு செய்யலாம் என அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சவுதி உணவு மற்றும் மருந்து ஆணையம் ரமலானின் போது சீரான மற்றும் மாறுபட்ட உணவு பழக்கங்களை ஊக்குவிக்க வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. கோதுமை மற்றும் ஓட்ஸ் போன்ற முழு தானியங்கள், குறைந்த கொழுப்புள்ள பால் பொருட்கள் மற்றும் தினசரி உணவில் குறைந்தபட்சம் ஐந்து வகையான பழங்கள் மற்றும் காய்கறிகள் ஆகியவற்றை சேர்ப்பதன் முக்கியத்துவத்தை பரிந்துரைகள் எடுத்துக்காட்டுகின்றன. மேலும் போதுமான புரத உட்கொள்ளலை உறுதி செய்வதற்காக பருப்பு வகைகள், மீன், முட்டை மற்றும் மிதமான இறைச்சிகளை உணவில் சேர்த்துக் கொள்வதன் முக்கியத்துவத்தையும் எஸ் எஃப் டி ஏ அறிவுறுத்துகிறது. ஒவ்வொரு நாளும் ஆறு முதல் எட்டு கிளாஸ் திரவத்தை உட்கொள்வதன் மூலம் நீரேற்றமாக இருக்க வேண்டியதன் அவசியத்தையும் உணவு லேபிள்களை கவனமாக படிப்பதன் மூலம் தகவலறிந்த உணவு தேர்வுகளை செய்வதன் மதிப்பை எஸ் எஃப் டி ஏ சுட்டிக்காட்டுகிறது. தனிநபர்களின் தினசரி கலோரி தேவைகளை நிர்ணயிப்பதில் உதவ எஸ் எஃப் டி ஏ அதன் இணையதளத்தில் ஒரு கலோரி கால்குலேட்டரை கிடைக்கச் செய்துள்ளது. இந்த கருவி ஆரோக்கியமான எடை மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வை பராமரிக்கவும் ரமலானின் போது தனிநபர்கள் தங்கள் உணவை உட்கொள்ள உதவுவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது.
கிங் ஃபஹத் காஸ்வேயில் பயண அனுபவத்தை எளிதாக்குவதற்காக வடிவமைக்கப்பட்ட அப்ஷர் பயண சேவையின் மேம்படுத்தப்பட்ட பதிப்பை பாஸ்போர்ட் பொது இயக்குநரகம் அறிமுகப்படுத்தியுள்ளது. சவுதி தரவு மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆணையம், ஜகாத் வரி மற்றும் சுங்க ஆணையம் மற்றும் கிங் ஃபஹத் காஸ்வே ஆணையம் ஆகியவற்றின் கூட்டு முயற்சியால் துறைமுகத்திற்கு வருவதற்கு முன் பிரிட்ஜ் கட்டணம் செலுத்துதல் மற்றும் வாகன காப்பீடு சரிபார்ப்பு ஆகியவற்றுக்கான நெறிப்படுத்தப்பட்ட செயல்முறையை இந்த திட்டம் அறிமுகப்படுத்துகிறது. உள்துறை அமைச்சகத்தின் எலக்ட்ரானிக் பிளாட்ஃபார்மான அப்ஷரில் செயலில் உள்ள கணக்கை கொண்ட குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்களுக்கு கிடைக்கும் ஸ்மார்ட் சாதனங்களுக்கான அப்ஷர் பயன்பாட்டின் மூலம் இந்த சேவையை அணுகலாம். இந்த விருப்ப அம்சத்தை பயன்படுத்த பயனர்கள் சேவைகள், பிற சேவைகள், அப்ஷர் பயணம், பயண கோரிக்கையை உருவாக்குதல் என்பதற்கு செல்லலாம். இதன் மூலம் கிங் ஃபஹத் காஸ்வே முழுவதும் திறமையான மற்றும் தொந்தரவு இல்லாத பயணத்திற்கான புதிய அனுபவத்தை அமைக்கலாம். மதீனாவில் அமைந்துள்ள குபா மசூதி முகமது நபி அவர்கள் மெக்காவிலிருந்து இடம்பெயர்ந்ததை தொடர்ந்து அவர்களால் நிறுவப்பட்ட முதல் பள்ளிவாசல் என்ற பெருமையை பெற்றுள்ளது. நபிகள் நாயகம் அடிக்கல் நாட்டுவதையும் அவருடைய தோழர்கள் கட்டுமான பணிகளை முடித்ததையும் கண்ட இந்த வரலாற்று புகழ்மிக்க மசூதி நபிகள் நாயகத்தின் மசூதிக்கு அருகாமையில் குறிப்பிடத்தக்க வழிபாட்டு தலமாக தொடர்கிறது. அதன் வரலாற்று முக்கியத்துவம் மற்றும் தொழுகையின் நற்பண்புகளுக்காக புகழ்பெற்ற குபா மசூதி உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு பார்வையாளர்களை ஈர்க்கிறது. இது மதீனாவில் அதிகம் பார்வையிடப்பட்ட மசூதிகளில் ஒன்றாகும். ஹிஜ்ரி ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தி எட்டில் அதன் வெளிப்புற சுவர்கள் புதுப்பிக்கப்பட்டன. மேலும் அது வடக்கு பகுதியில் குறிப்பிடத்தக்க விரிவாக்கத்திற்கு உட்பட்டது. இந்த புனரமைப்புகள் வழிபாடு மண்டபத்தை ஐந்தாயிரத்து முப்பத்தைந்து சதுர மீட்டராகவும் ஒட்டுமொத்த மசூதி மற்றும் அதன் வசதிகளை அசல் ஆயிரத்து அறுநூறு சதுர மீட்டரிலிருந்து பதிமூன்றாயிரத்து ஐநூறு சதுர மீட்டராகவும் விரிவுபடுத்தியது. மசூதியில் அவர்களின் ஆன்மீக மற்றும் கல்வி அனுபவத்தை வளப்படுத்த பார்வையாளர்களுக்கு மேலும் சேவை செய்ய நூலகம் மற்றும் சந்தைப்படுத்துதல் பகுதி போன்ற சேர்க்கைகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. மன்னர் சல்மான் பெயரிடப்பட்ட இந்த முயற்சி மசூதியின் மொத்த பரப்பளவை ஐம்பதாயிரம் சதுர மீட்டராக விரிவுபடுத்தி அறுபத்தாறாயிரம் வழிபாட்டாளர்களுக்கு இடமளிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த விரிவாக்கம் உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்களுக்கு ஒரு வரலாற்று மற்றும் ஆன்மீக ஆழமாக மசூதியின் திறனை மேம்படுத்துவதில் ஒரு மகத்தான படியை குறிக்கிறது. வர்த்தக அமைச்சகம் மற்றும் பிற அரசாங்க துறைகளின் ஆய்வுக் குழுக்கள் ரியாத்தின் தெற்கு அல்ஷிஃபா சுற்றுப்புறத்தில் வணிக மோசடிக்கான தொழிற்சாலையாக பயன்படுத்தப்பட்ட ஒரு கிடங்கை கைப்பற்றியது. நுகர்வோரை ஏமாற்றும் வகையில் காஃபி மற்றும் தானிய வகை பொருட்களை மீண்டும் பேக்கேஜ் செய்வதற்கு கிடங்கு பயன்படுத்தப்பட்டது கண்டறியப்பட்டு நுகர்வோர் மத்தியில் சந்தைப்படுத்துவதற்காக மூன்று லட்சத்து அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட சட்டவிரோத பொருட்களும் கைப்பற்றப்பட்டன. கிடங்கில் இருந்து கைப்பற்றப்பட்ட பொருட்களில் இரண்டு லட்சத்து எண்பத்தோராயிரத்திற்கும் மேற்பட்ட பைகள் பிறப்பிடமான நாடு பற்றிய தரவு இல்லாதது, இருபதாயிரம் காப்பி பைகள் மற்றும் அறுபதாயிரம் தானியங்களும் ஆகியவை அடங்கும். பேக்கேஜிங் நோக்கங்களுக்காக தயாரிக்கப்பட்ட நன்கு அறியப்பட்ட பிராண்டுகள் கொண்ட ஐம்பது காலி காப்பி பைகள், ஸ்டிக்கர்கள் மற்றும் சுமார் பதிமூன்று பைகள், ஒவ்வொன்றும் இருபத்தைந்து கிலோ காப்பி பொருட்கள் மற்றும் அறியப்படாத தோற்றம் கொண்ட தானியங்கள் கைப்பற்றப்பட்டது.
மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம், சிவில் பாதுகாப்பு மற்றும் அல்ஷிஃபா நகராட்சி அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் வர்த்தக அமைச்சகத்தின் ஆய்வாளர்கள் சோதனைகளை மேற்கொண்டு பூர்வீக நாட்டை பொய்யாக்கி தெரியாத உணவுப் பொருட்களையும் தயாரிக்கப்பட்ட பொருட்களையும் பைகளுக்குள் பேக் செய்யும் போது தொழிலாளர்கள் பிடிபட்டனர். கிடங்கை நடத்துபவர்கள் மற்றும் தொழிலாளர்கள் செய்த விதிமீறல்களில் வணிக உரிமம் இல்லாமை, மோசமான சுகாதாரம், சுகாதார சான்றிதழ்களை பெறாதது, மோசமான உணவு சேமிப்பு, பூச்சிகளின் இருப்பு, கெட்டுப்போன எண்ணெய்களின் பயன்பாடு, துருப்பிடித்த பாத்திரங்களை பயன்படுத்துதல் ஆகியவை அடங்கும். வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சிலின் பொதுச் செயலாளர் ஜசம் அல்புதைவி வளைகுடா குடிமக்களுக்கு ஷெங்கன் விசாவில் இருந்து விலக்களிக்க ஜிசிசி தீவிரமாக தொடரும் என்று ரமலானின் இரண்டாவது வாரத்தில் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ள ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர்களுடன் பிரசல்ஸில் பேச்சுவார்த்தைகளின் போது தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று டிசம்பரில் நடைபெற்ற ஜிசிசி உச்சி கவுன்சிலின் நாற்பத்தி நான்காவது தோஹா உச்சி மாநாடு வளைகுடா குடிமக்கள் ஆறு நாடுகளுக்குள் நுழைய அனுமதிக்கும் ஒருங்கிணைந்த வளைகுடா விசாவிற்கு ஒப்புதல் அளித்ததாக அல்புதைவி கூறினார். ஆறு ஜிசிசி நாடுகளின் மொத்த தேசிய வருமானம் இரண்டு புள்ளி இரண்டு டிரில்லியன் டாலர்கள் என்றும் ஜிசிசி நாடுகளுக்கும் சீனா, துருக்கி மற்றும் பாகிஸ்தான் போன்ற பல நாடுகளுக்கும் இடையே சுதந்திர வர்த்தக ஒப்பந்தங்களை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகள் குறித்தும் ஜிசிசி தலைவர் கூறினார். இரு நாடுகளின் தீர்வை ஏற்கவும் காசா மீதான முற்றுகையை நீக்கவும் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு அல்புதைவி சர்வதேச சமூகத்திற்கு அழைப்பு விடுத்து இரு நாடுகளின் தீர்வு அதன் பாதுகாப்பு மற்றும் அமைதிக்கு உத்தரவாதம் என்பதை இஸ்ரேல் உணர வேண்டும் என்று அவர் கூறினார். இரண்டாவது அரசாங்க சுகுக் சேமிப்பு சுற்று மார்ச் ஐந்து அன்று நிறைவடைந்தது. தோராயமாக முப்பத்து ஏழாயிரம் பங்கேற்பாளர்களிடமிருந்து மொத்த சேமிப்பு கடமைகளில் சவுதி ரியால் தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பது மில்லியனுக்கும் அதிகமான தொகையை பெற்றது. இந்த மார்ச் சுற்றுக்கு ஐந்து புள்ளி ஆறு மூன்று சதவீதம் வருவாய் விகிதத்தை வழங்குவதோடு சுகுக் மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் முதிர்ச்சியடையும். மேலும் அரசாங்க சுகுக்கில் ஆர்வமுள்ள முதலீட்டாளர்களுக்கான அடுத்த வாய்ப்பு ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று கிடைக்கப்பெற்ற அட்டவணையின்படி தொடங்கும் என்றும் பங்கு பெறும் நிதி நிறுவனங்களின் டிஜிட்டல் தளங்கள் மூலம் திட்டத்தை ஆராய வருங்கால முதலீட்டாளர்கள் ஊக்குவிக்கப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குடிமக்கள் தங்கள் வருவாயின் ஒரு பகுதியை வழக்கமான சேமிப்பிற்காக அர்ப்பணிக்க ஊக்குவிப்பதன் மூலம் தனிப்பட்ட சேமிப்பு விகிதங்களை உயர்த்துவது மற்றும் சேமிப்பின் முக்கியத்துவ நன்மைகளை ஊக்குவிப்பது திட்டத்தின் முதன்மை நோக்கங்களாகும். பிப்ரவரி மாதத்திற்கான சவுதி அரேபியாவின் முதல் ஷரியா இணக்கமான மற்றும் அரசாங்க ஆதரவு சுக்குக்கின் சேமிப்பு சுற்று மொத்தம் சவுதி ரியால் எண்ணூற்று அறுபத்தோரு மில்லியன் கோரிக்கை அளவுடன் நிறைவடைந்தது. வருடாந்திர வருமானம், எளிதான சந்தா, சந்தாதாரர்களுக்கு கட்டணம் இல்லை மற்றும் கட்டுப்பாடற்ற மீட்பு ஆகியவற்றை வலியுறுத்தி நிதி திட்டமிடலை மேம்படுத்தவும் சவுதி மக்களிடையே சேமிப்பு விகிதங்களை உயர்த்தவும் அதன் இலக்கை இது வலுப்படுத்துகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு இருபத்தி இரண்டு ரூபாய் பத்து காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு எண்பத்தோரு ரூபாய் நாற்பத்தி இரண்டு காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி இரண்டு ரூபாய் எண்பத்தி எட்டு காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு முன்னூற்று ஐந்து ரூபாய் முப்பத்து மூன்று காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் இருநூற்று ஐம்பது ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரம் ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்து அறுபது ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் நாற்பத்தி எட்டாயிரத்து நானூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழைத்து அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.